புள்ளியியல் செவ்வகப்பட்டை விளக்கப்படம் வரைதல் எடுத்துக்காட்டுடன் விளக்கம். Statistics, construction of bar graph, illustration. சென்ற ஆண்டு 2022 ஒவ்வொரு மாதத்திலும் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை முறையே 26 degree Celsius, 28 degree Celsius, 30 degree Celsius, 38 degree Celsius, 44 degree Celsius அப்படி போயிட்டு இருக்கு. இதனை ஒரு செவ்வகப்பட்டை விளக்கப்படம் வரைந்து விளக்குக. இடப்புறம் உள்ளது போல முதலில் கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளை அட்டவணைப்படுத்த வேண்டும். வரிசை எண், மாதங்களின் பெயர்கள், அதிகபட்ச வெப்பநிலை. மாதங்களின் பெயர்கள் கொடுக்கப்படல, அதனால நம்ம ஆர்டர்ல எடுத்துக்கிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு டிசம்பர் வரைக்கும். இந்த அட்டவணையிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள மாதங்களின் பெயர்களை எக்ஸ் அச்சிலும் அதிகபட்ச வெப்பநிலையின் அளவுகளை ஒய் அச்சிலும் குறித்து இருபரிமாண வரைபடத்தாளில், அதாவது கிராஃப் ஷீட்ல நாம் ஒரு செவ்வகப்பட்டை விளக்கப்படம் வரைய இயலும். எக்ஸ் அச்சுல நம்ம மாதங்களின் பெயர்களை குறிக்க போறோம். அதை சீரான இடைவெளியில குறிக்க வேண்டும். அதாவது ஒரு மாதத்திற்கும் மற்றொரு மாதத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி சம இடைவெளியா இருக்கணும். அதே நேரம் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அகலத்தை நம்ம எடுத்துக்கணும், அதுவும் மாறாததாக இருக்கணும். அப்ப ஒய்எச்ல அந்த தரவுகளின் அளவுகளோட அதிகபட்சம் பாருங்க, 44 டிகிரியா இருக்கு. எண்களை குறிக்க போறோன்றதுனால நம்ம 20ல இருந்து 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. எக்ஸ் அச்சுல மாதங்களை குறிக்கிறதுனால அளவு திட்டம் எழுத வேண்டியதில்லை. ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 5 அலகுகள்னு குறிச்சுக்கோங்க. பின்னர் ஒவ்வொரு மாதங்களுக்கும் அவற்றிற்கு தொடர்புடைய வெப்பநிலையின் அளவுக்கும் அவைகள் சந்திக்கும் புள்ளி வரை எக்ஸ் அச்சிலிருந்து செவ்வகப்பட்டைகளை அமைக்க வேண்டும். அந்த மாதத்துக்கு நேர ஒரு செவ்வகப்பட்டையை வரையணும். அந்த செவ்வகப்பட்டையின் உயரம் நம்முடைய தரவின் அளவு எவ்வளவா இருக்கு? இப்ப ஜனவரியில 26ன்னு இருக்குன்னா 26 வரைக்கும் அந்த செவ்வகத்தின் உயரம் வரணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வாறு செய்யும் பொழுது செவ்வகப்பட்டையின் உயரம் அதனுடன் தொடர்புடைய தரவின் மதிப்பிற்கு நேருக்கு நேராக இருக்கும். அமைக்கப்படும் செவ்வகப்பட்டைகள் ஒரே பருமனில் அமைய வேண்டும். மேலும் செவ்வகப்பட்டைகளுக்கு இடையே உள்ள இடைவெளியும் அவ்வாறே சம இடைவெளியாக அமைய வேண்டும். செவ்வகப்பட்டை ஒரே நிறத்திலோ அல்லது பல்வேறு நிறங்களிலோ அமையலாம். அது நம்ம இஷ்டம்தான்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப 12 மாதங்களுக்குமான செவ்வகப்பட்டைகளை நம்ம வரைகிறோம். ஜனவரிக்கு 26, பிப்ரவரிக்கு 28, March 33, April 38, May 44, June 42, July 41, August 40, September 38, October 36, November 32, December 30. வரைஞ்சாச்சா? இதுவே நாம் வரைய உத்தேசித்த செவ்வகப்பட்டை விளக்கப்படம் ஆகும். இதன் மூலம் கொடுக்கப்பட்டுள்ள மாறியின், அதாவது மாதங்களுக்கு இடையே மாறுபடும் வெப்பநிலையின் அளவை ஒரு காட்சிப்படமாக நம்மால் எளிமையாக நினைவில் கொள்ள இயலும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?